உற்சாகமான வணக்கம் நண்பர்களே. சக்கரம், நமது உடலில் உள்ள சக்கரங்கள், Chakra அப்படின்னு சொல்றோம். ஏழு சக்கரங்கள். இந்த ஏழு சக்கரங்கள் நம்மை ஆட்டி வைக்கின்றன. நமது உடல், நமது மனம், நமது ஆன்மா, இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து இந்த மூன்றையும் ஒரு நேர்மறை சிந்தனையில, நேர்மறை ஒரு முன்னேற்றத்துல கொண்டு போறதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம் சக்கரம். நமது உடலில் உள்ள ஏழு சக்கரங்கள். Chakra அப்படின்னு சிம்பிளா சொன்னா கூட இது என்னன்னு சொல்றோம்னா, நம்ம உடம்புல உள்ள எனர்ஜி வீல்ஸ் ஆற்றல் சக்கரங்கள். நம்ம இப்போ உடல் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கு. அந்த உடல் இயங்குவதற்கு தேவையான சக்கரம், ஆற்றல் சக்கரம், அதுதான் அந்த ஏழு சக்கரம். இந்த ஏழு சக்கரம் தான் உங்களை இயக்குகிறது. உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் ஆன்மா எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரங்களுக்கு இருக்கிறது. அப்ப இந்த சக்கரம் எல்லாமே சரியாக இருந்ததுன்னா மனசு அமைதியாக இருக்கும், எமோஷனலா நீங்க ஸ்டேபிளா இருப்பீங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும், வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அப்ப இந்த ஏழு சக்கரங்கள் எது எதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல ரூட் சக்கரம், மூலாதார சக்கரம். இது முதுகுத்தண்டினுடைய அடிப்பகுதியில் இருக்கிறது, இடுப்பினுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கிறது. ரொம்ப குறிப்பா சொல்ல போனால் பிறப்புறுப்புக்கும் ஆசன வாய்க்கும் இடைப்பட்ட பகுதி, அந்த இடத்துல இந்த சக்கரம் இயங்குகிறது. இந்த சக்கரம் ஒழுங்கா ஒருத்தருக்கு இல்லைன்னு வச்சுங்களேன், ஸ்டெபிலிட்டி இருக்காது. எந்த விஷயத்துல அவர்கிட்ட ஸ்டெபிலிட்டி இருக்காது, ரொம்ப எப்பவுமே பயத்திலேயே இருப்பார். சோ அப்ப இந்த சக்கரம் ஒழுங்கா இருந்தாதான் பயம் இல்லாம ஒருத்தர் இருக்க முடியும். அடுத்தது சுவாதிஷ்டான சக்கரம். நமது தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புள் இருந்து இரண்டு அங்குலம் கீழே உள்ள ஒரு சக்கரம். இந்த சக்கரம் உணர்வுகளை அடிப்படையாக கொண்டது. நம்ம வந்து எந்த அளவுக்கு பாசம், அன்பு, காதல் இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த சக்கரம் மிக மிக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். காமம் இதோடு சம்பந்தப்பட்டது. ஒருத்தருடைய காம உணர்வுகள் எந்த லெவல்ல இருக்குது அப்படிங்கிறது இந்த சக்கரத்தினுடைய ஆக்டிவேஷனை பொறுத்தது. படைப்பாற்றலை இது மையமாக கொண்டிருக்கிறது. கிரியேட்டிவிட்டி, ஒருத்தர் வந்து புதுசா என்ன யோசிக்கிறார், புதுசா என்ன திங்க் பண்றார், புதுசா என்ன கண்டுபிடிக்கிறார், இது எல்லாவற்றிற்குமே உதவக்கூடிய ஒரு சக்கரம். நம்ம இதை பத்தி ஒரு டீட்டெயிலாவே பார்க்கலாம். ஏன்னா மிகப்பெரிய படைப்பாளிகள், கண்டுபிடிப்பாளர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த சக்கரம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்திருக்கும். அதே போல அந்த மாதிரி நபர்களுக்கு காம உணர்வுகள், காதல் உணர்வுகள் இதெல்லாமே அதிகமா இருக்கும். அன்பு, பாசம் எல்லாமே அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்தது சோலார் பிளெக்சஸ், மணிப்பூரக சக்கரம். மணிப்பூரக சக்கரம்ன்றது தொப்புள்ள இருந்து ரெண்டு அங்குலம் மேல இருக்கு. கீழே இருக்கிறது சுவாதிஷ்டானம், மேல இருக்கிறது மணிப்பூரகம். மணிப்பூரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய தன்னம்பிக்கையை தீர்மானிக்கக்கூடியது அவருடைய ஆற்றல், சக்தி, ஒரு விஷயத்துல முடிவெடுக்கக்கூடிய திறன், அதெல்லாம் வந்து இந்த சக்கரத்தோட தொடர்புடையது. என்னால முடியாது, நான் செய்ய மாட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு இதெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவருக்கு இந்த சக்கரம் பிளாக் ஆயிருக்குன்னு அர்த்தம். சோ அடுத்தது வந்து அநாகதம், ஹார்ட் Chakra, இதயத்தினுடைய மைய பகுதி அப்படின்னு சொல்றோம். காதல் இதோடு தொடர்புடையது. கருணை, அன்பு காட்டுவது, ஒருத்தரை மன்னிக்கிறது, இதெல்லாம் இந்த சக்கரத்தோட தொடர்புடையது. இதுல பாஸ்ட் பெயின் ஒருத்தருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதாவது எப்போ நடந்த சில பாதிப்புகள், அவங்களுக்கு ஏற்பட்ட துக்கமோ சோகமோ கவலையோ ஏதோ ஒரு விஷயம் உள்ள இருக்குதுன்னு வச்சுங்களேன், அல்லது ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்த ஒருத்தர் ஏமாத்திட்டாருன்னு வச்சுங்களேன், அல்லது உணர்வு ரீதியாக ஒருத்தர் பாதிக்கப்பட்டார்னா அவங்களுக்கெல்லாம் இந்த சக்கரம் வந்து பிளாக் ஆயிருக்கும். அப்போ இதை வந்து நம்ம சரி பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய த்ரோட் Chakra, விசுத்தி Chakra அப்படிங்கிறோம். இந்த விசுத்தி Chakra தான் இப்ப நம்ம கிட்ட நிறைய பேர் பேச்சுக்கலை பயிற்சிக்கு வராங்க. இந்த பேச்சுக்கலை பயிற்சியில நீங்க பயம் இல்லாம பேசணும் அப்படின்னா இந்த விசுத்தி Chakra ஆக்டிவேஷனா இருக்கணும். அதுல பிளாக் இருந்ததுன்னா பேச்சு வராது, பயம் வரும், மேடைக்கு போனா பயம் வரும் அப்படின்னா அவங்களுக்கு விசுத்தி சக்கராவை நம்ம தூண்டி விடணும். சரிங்களா? உண்மைத்தன்மை இருக்கணும். உண்மைத்தன்மை இருக்குது, நல்ல வெளிப்படையா ஒருத்தர் பேசுறாரு, நிறைய பேரோட தொடர்பு கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவருக்கு இந்த சக்கரம் ரொம்ப ஆக்டிவேஷன்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ ஒருத்தர்கிட்ட தன்னுடைய கருத்தை சொல்ல முடியாம உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை வெளிப்படுத்த முடியாம ஒருத்தர் இருந்தா அவருக்கு இந்த சக்கரம் பிளாக் ஆயிருக்குன்னு அர்த்தம். அடுத்தது தேர்ட் ஐ சக்கரம், நம்ம புருவங்களுக்கு மத்தியில உள்ள ஒரு சக்கரம். இது ஞானம், ஒரு அளவில்லாத ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்கரம், ஒரு தெளிவினை கொடுக்கக்கூடிய சக்கரம். இந்த Chakra பிளாக் ஆயிடுச்சுன்னா ஒருத்தருக்கு எப்பவுமே குழப்பத்திலே இருப்பார், ஓவர் திங்கிங்கா இருப்பார், தப்பான முடிவுகள் எடுப்பார். இந்த சக்கரம் பிளாக் ஆச்சுன்னா எதுன்னா புருவ மத்தியில இருக்கிற ஆக்ஞா சக்கரம், ஆக்ஞை அப்படிங்கிறோம். அடுத்தது சகசாரம், உச்சந்தலையில் இருக்கு. இந்த காதுல இருந்து ஒரு கோடு போட்டீங்கன்னா எங்க சந்திக்குதோ அது, நெத்தியில இருந்து ஒரு கோடு போட்டீங்கன்னா எங்க சந்திக்குதோ அந்த இடம். சோ இந்த இடத்துல உள்ள சக்கரம் ஒருத்தருக்கு ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா அவர் ஸ்பிரிச்சுவலி கனெக்ட் ஆயிடுவார். ஆன்மீகத்துல ஒரு பெரிய உயர்ந்த நிலைக்கு போயிடுவார், உயர்ந்த சிந்தனைகள் இருக்கும். லைஃபினுடைய பர்பஸ் ஒருத்தருக்கு தெரியணும்னா இந்த Chakra முழுமையா ஆக்டிவேட் ஆகணும். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை நோக்கம் இருக்கும். எப்ப நீங்க வாழ்க்கை நோக்கத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்களோ உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த வாழ்க்கை நோக்கத்தை நீங்க கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு இந்த தலையில் உள்ள சஹஸ்ராரா சக்கரம் ஓபன் ஆக வேண்டும், சஹஸ்ராரா சக்கரம் ஆக்டிவேட் ஆக வேண்டும். அப்படி ஒருத்தருக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அவர் தான் ஞானி அப்படிங்கிறோம். அந்த லெவலுக்கு நீங்க வந்துடலாம். சோ இந்த Chakra பிளாக் ஆயிடுச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், இந்த சக்கராவை எப்படி எல்லாம் ஆக்டிவேட் பண்றதுன்ற நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்த்துக்கள், நன்றி.